நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்ல போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ மூன்று நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிருகு மூணு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தேனால் தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை, பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடலில் உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். அமாவாசை ஒன்றாந்தேதி என்னைக்கு வருது? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கண கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரைக்கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து ச கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஜென்ம சனி நடக்கிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. இந்த காலகட்டம் வந்து உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடமும் நல்லபடியாக இல்லை. அதனால் கொஞ்சம் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்தில் நீச்சப்படுறார். அதனால் வந்து உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியாகும். மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீச்சப்படுறது பெரிய விசேஷம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் நீச்சப்படுறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் அவரே பத்தாம் அதிபதியாகிறார். பத்தாம் அதிபதியாகிறதுனால கண்டிப்பாக அவர் வந்து ஆறாம் இடத்துல நீச்சப்படுறதுனால செய்யக்கூடிய வேலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கார். அதை தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சு சுக்கிர பகவான் வந்து இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. நாலு பதினொன்று பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர நாலாம் இடத்துல வந்து தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு அதாவது போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணமாகும். இந்த ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். அதனால் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காண்பார்கள். ஏன்னா நாலு ஒம்போதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஆட்சி பெற்று பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி, நல்ல ஒரு உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாட்டில் போய் படிக்கணுன்ற இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் சந்திர பகவான் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியானவர் ஏழாம் இடத்துல இருக்கார். சனியின் பார்வையில் இருக்கார். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். கடன் வர வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் கார்த்தால எட்டு மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு எட்டாம் இடம் போகிறார். சந்திராஷ்டம காலம் வருது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிற ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது அன்ஐடென்டிஃபைட் டிசீசஸ்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சளி தொல்லைகள் வரக்கூடிய, நீர் சம்பந்தமான தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில் முப்பதாம் தேதி காலை ஒரு ஏழு ஏழு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறார். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வரார். பத்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் வர்றது பெரிய விசேஷம். அதாவது செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். புதிய கடன் வாங்கி தொழிலை ஏற்றத்திற்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு வக்கரகுருவாக இருந்து சூரியனை பார்க்கறதுனால சிவராஜ யோகம் வேறு பத்தாம் இடத்துல இருக்குது. அதனால் செய்யக்கூடிய தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்கள் அரசியல், அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க, இந்த கீழ்த்தட்டு மக்களுக்கு தொண்டு நிறுவனங்கள் தொண்டு செய்கிறவங்க, அது தவிர வந்து இந்த இது தூய்மை பணியாளர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர இந்த எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான நெருப்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானையும் சூரிய பகவானும் அமாவாசை யோகத்தையும் கிரியேட் பண்ணுறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதுவும் பிரதோஷ காலத்தில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் காலபைரவரை சேவிச்சுட்டு வர்றதும், அந்த காலபைரவருக்கு ஒரு கருப்பு வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது.